தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக முடியுமா என்ற கேள்விக்கான பதிலைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முறை ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் போது தமிழ் மக்களிடையே ஏதோ ஒரு வகையில் ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் மீண்டெழுந்து விடுகிறது. இலங்கையில் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக முடியாதா? சிங்கள பௌத்தர் ஒருவரே ஜனாதிபதியாக முடியும் என்ற தொனியிலான இந்த கருத்து என்ன காரணத்தாலோ மிக ஆழமாக பல தமிழர்களின் மனங்களில் பதிந்திருக்கிறது. சட்ட ரீதியாக தமிழர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கோ ஜனாதிபதி ஆவதற்கோ வெளிப்படையாக சட்டத்தில் இலங்கையின் அரசியலமைப்புப்படி தடைகள் எதுவும் இல்லை. இந்த விடயம் எத்தனை தடவை மீள எடுத்துரைக்கப்பட்டாலும் தமிழர் ஜனாதிபதியாக முடியாது என்ற கருத்து தொடர்ந்தும் பல தமிழர்களின் மனங்களில் நீடித்திருக்கவே செய்கிறது. ஆகவே சட்ட ரீதியாக மட்டுமின்றி அரசியல் சமூக ரீதியாகவும் இந்த கேள்வியை அணுக வேண்டியது அவசியமாகிறது. இலங்கை ஒரு ஜனநாயக குடியரசு என்றால் இங்குள்ள மக்கள் அனைவரும் சமம் என்றால் இங்குள்ள சிறுபான்மை இனம் ஒன்றுக்கு தம்மால் ஒருபோதும் இந்த நாட்டின் தலைமை பதவியை வகிக்க முடியாது என்ற இரண்டாம் தர பிரஜையை போன்ற மனநிலை உருவாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது இலங்கை என்ற ஜனநாயக குடியரசு கட்டமைப்பில் அடிப்படை கோளாறொன்று இருப்பதையே கோடிட்டு காட்டுகிறது. ஆகவே இலங்கையில் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக முடியாதா என்ற கேள்வி சட்டம் என்ற வரையறையை தாண்டியும் சிந்திக்க வேண்டியதொரு கேள்வியாக இருக்கிறது. இலங்கை அரசியலமைப்பின் 7வது அத்தியாயம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பற்றி உரைக்கிறது. அரசமைப்பின் 31வது சரத்தின் முதலாவது உபசரத்தானது ஜனாதிபதியாகும் தகுதி கொண்ட எந்த குடிமகனும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றால் அல்லது அவர் இருமுறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவராக இருக்கும் பட்சத்தில் வேறேதுமோர் அரசியல் கட்சியால் அல்லது தேர்தல் பதிவேட்டில் பதிவு செய்துள்ள வாக்காளர் ஒருவரால் ஜனாதிபதி வேட்பாளராக பிரேரிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. ஜனாதிபதி ஆவதற்கான தகுதி இழப்புகள் பற்றி அரசமைப்பின் 92வது சரத்து குறிப்பிடுகிறது. ஒருவர் அரசமைப்பின் 89வது சரத்தின்படி வாக்காளராவதற்கான தகுதி இனங்களை கொண்டிராதவராகவும் 35 வயதை எட்டியவராகவும் 91ஆம் சரத்தின்படி நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கான தகுதி ஈனம் அடையாதவராகவும் இருமுறை ஜனாதிபதியாக பதவி செய்யப்படாதவராகவும் ஜனாதிபதி பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர் அல்லாதவராகவும் இருக்கும் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட முடியும். ஆகவே இலங்கை குடிமகன் எவரும் மேற்குறித்த தகுதி இனங்கள் அற்றவராக இருக்கும் போது அவர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றால் வேட்பாளராக நியமனம் செய்யப்பட்டாலோ அல்லது குறித்த நபர் இருமுறையேனும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவராக இருக்கும் பட்சத்தில் ஒரு பதிவு செய்யப்பட்ட வாக்காளியின் நியமனத்தின்படி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும். மதமோ இனமோ ஜனாதிபதியாவதற்கான தகுதியாகவோ தகுதி ஈனமாகவோ குறிப்பிடப்படவில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டியதொன்றாகிறது.
ஆகவே மேற்குறித்த தகுதிகளின் அடிப்படையின்படி தமிழர்கள், முஸ்லிம்கள், மலாயர்கள், பரங்கியர்கள் என இலங்கையில் எந்த பிரஜையும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும். இலங்கையில் தமிழர், சிங்கள பௌத்தர் அல்லாத சிறுபான்மையினத்தைச் சேர்ந்தவர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது அல்லது ஜனாதிபதியாக முடியாது என்ற நம்பிக்கை இலங்கையில் பரவலாக காணப்படுவதற்கு ஒரு வகையில் இலங்கை அரசமைப்பின் 9வது சரத்தை பற்றிய தவறான புரிதல் ஒரு காரணமாக இருக்கலாம். இலங்கை குடியரசானது பௌத்த மதத்துக்கு முதன்மை இடத்தை வழங்குவதுடன் புத்த சாசனத்தை காப்பதும் வளர்ப்பதும் அதன் கடமையாகும். அதேவேளை 10 மற்றும் 14 சரத்துகள் மூலம் ஏனைய மதங்களுக்கான உரிமைகளை உறுதிப்படுத்தல் வேண்டும் என இலங்கை அரசமைப்பின் 9வது சரத்து குறிப்பிடுகிறது. இதன் அடிப்படையில் நோக்கும்போது இலங்கையில் அரச மதமாக பௌத்தமாகிறது. ஏனைய மதங்களை பின்பற்றும் உரிமை வழங்கப்பட்டாலும் அரசியலமைப்பின்படி அவை தொடர்பில் அரசாங்கத்துக்கு ஏதும் கடப்பாடோ கடமையோ நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் பௌத்த மதத்தை பாதுகாப்பதும் வளர்ப்பதும் அரசாங்கத்தின் கடமையாகிறது. இந்த சரத்தை இலகுவாக நீக்கவோ திருத்தவோ முடியாதபடி அரசமைப்பு பாதுகாப்பையும் வழங்குகிறது. அதாவது இந்த 9வது சரத்தை மாற்ற அல்லது நீக்க வேண்டும் என்றால் வெறுமனே நாடாளுமன்றில் 3/2 பெரும்பான்மை மட்டும் போதாது. அத்துடன் சர்வசன வாக்களிப்பு ஒன்றின் மூலம் பெரும்பான்மை பெறப்பட்டு அதை ஜனாதிபதி 80ஆம் சரத்தின்படி சான்றளிக்கும் பட்சத்திலேயே இச்சரத்தை மாற்றவோ நீக்கவோ முடியும். இந்த சரத்தால் தான் இலங்கையில் பௌத்தர் அல்லாதவர் ஜனாதிபதியாக முடியுமா என்ற ஐயப்பாடு பலருக்கும் எழுவதற்கு காரணமாக இருக்கும். ஆனால் இது எவ்வகையில் பௌத்தர் அல்லாதவர் ஒருவரால் ஜனாதிபதியாவதை தடுக்கும் என்பது தெரியவில்லை. ஏனெனில் இந்த சரத்தை எவ்வகையில் பொருள் கோடல் செய்தாலும் அது இந்த நாட்டின் பௌத்தர் அல்லாத குடிமகன் ஒருவர் ஜனாதிபதியாவதை தகுதி நீக்கம் செய்யும் சரத்தாக அமையாது என்பது வெளிப்படை. ஆகவே நிச்சயமாக பௌத்தர் அல்லாத ஒருவர் தேர்தலில் வெற்றி பெறும் பட்சத்தில் ஜனாதிபதியாக முடியும். அது தொடர்பில் எந்த சட்ட ரீதியான கட்டுப்பாடும் இல்லை. 1978ஆம் ஆண்டின் இரண்டாவது குடியரசு யாப்பின் கீழ் நடைபெற்ற முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் குமார பொன்னம்பலம் போட்டியிட்டது முதல் கடைசியாக 2015 நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சிவாஜிலிங்கம் போட்டியிட்டது வரை சில தமிழர்களும் முஸ்லிம்களும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார்கள். ஆக அரசமைப்பில் பலரும் எண்ணுவது போன்ற ஒரு தடை இருந்தால் எவ்வாறு இவர்கள் வேட்புமனு ஏற்கப்பட்டு தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள்? இந்த தர்க்கத்தை புரிந்தாலே அத்தகைய நம்பிக்கை பிழை என்பது தெரிந்துவிடும். சட்ட ரீதியான நிலைப்பாடு எவ்வாறாக இருப்பினும் நடைமுறை யதார்த்தத்தில் தமிழர் ஒருவர் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி இங்கு முக்கியமாகிறது. ஏனென்றால் தமிழர் ஒருவர் இலங்கையில் ஜனாதிபதியாக முடியாது என்பதற்கு சட்ட ரீதியாக எந்த தடையீடும் இல்லை எனினும் யதார்த்தத்தில் அதன் சாத்தியப்பாடு என்பது வேறானதாக இருக்கிறது. இது தொடர்பில் முதலாவதாக ஜனாதிபதி தேர்தல் எவ்வாறு நடத்தப்படுகிறது, ஜனாதிபதி எவ்வாறு மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படுகிறார் என்று பார்ப்பது அவசியமாகிறது.
அரசமைப்பின் 94வது சரத்தும் அதன் உபபிரிவுகளும் நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் பற்றி விவரிக்கின்றது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் ஒற்றை மாற்று, அதாவது தனி மாற்று வாக்கு முறைப்படி நடத்தப்படும். இதன் பிரகாரம் 3 வேட்பாளர்களுக்கு குறைவாக போட்டியிடும் சந்தர்ப்பத்தில் வாக்காளர்கள் தமது முதலாவது, இரண்டாவது விருப்ப தெரிவுகளை குறித்து வாக்களிக்கலாம். 3க்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடும் இடத்து மூன்றாவது விருப்ப தெரிவையும் சேர்த்து வாக்களிக்கலாம். உதாரணமாக ABC என 3 நபர்கள் போட்டியிடும் இடத்து வாக்காளர்கள் தாம் விரும்பியவர்களுக்கு முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது விருப்பு வாக்குகளை விருப்ப வரிசையில் அளிக்கலாம். வாக்குகளின் எண்ணிக்கையில் முதலாவதாக முதன்மை விருப்பு வாக்குகள் மட்டுமே எண்ணப்படும். அதில் செல்லுபடியான மொத்த வாக்குகளில் 50% அதிகமாக யார் வாக்குகளை பெறுகிறாரோ அவரே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இலங்கையில் இதுவரை நடந்த சகல ஜனாதிபதி தேர்தல்களிலும் முதல் விருப்பு எண்ணிக்கையிலேயே செல்லுபடியான மொத்த வாக்குகளில் 50% அதிகமாக வாக்குகளை பெற்றே ஜனாதிபதிகள் தெரிவானார்கள். ஒருவேளை எந்த வேட்பாளரும் செல்லுபடியான மொத்த வாக்குகளில் 50% அதற்கு மேற்பெறாத விடத்து முதல் விருப்பு எண்ணிக்கையில் அதிக தொகை வாக்குகள் பெற்ற முதல் இருவர் தவிர்த்த ஏனையோர் போட்டியிலிருந்து நீக்கப்படுவர். இதன் பின்னர் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் பெற்ற முதல் விருப்பு வாக்குச்சீட்டுகளிலிருந்து போட்டியில் உள்ள இருவரிலும் எவருக்கு இரண்டாவது விருப்ப தேர்வு வாக்கு இருந்தால் அது அவர்களது வாக்குகளுடன் சேர்க்கப்பட்டு எண்ணப்படும். மேலும் அதன் பின்னும் எஞ்சியுள்ள போட்டியிலிருந்து விலக்கப்பட்டவர்களின் வாக்குகளில் போட்டியில் உள்ள ஒருவரில் எவருக்காவது மூன்றாவது விருப்ப வாக்கு இருந்தால் அவையும் அவர்களது வாக்குகளுடன் சேர்த்து எண்ணப்படும். பெரும்பான்மை வாக்குகள் பெறுபவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். இம்முறையின் பின்னும் இருவரும் சம அளவான வாக்குகள் பெற்றிருந்தால் இருவரில் ஒருவருக்கு மேலதிக வாக்கு ஒன்று வழங்கப்படும். அந்த வாக்கு யாருக்கு வழங்கப்படும் என்பதை ஒரு லொத்தர் மூலம் தீர்மானிக்கப்படும். அந்த ஒரு வாக்கை பெற்றவர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். இதுதான் 1978 இலங்கையில் நடைமுறையில் இருக்கும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் இரண்டாம் குடியரசு அரசமைப்பின் படியிலான ஜனாதிபதி தேர்தல் முறையாகும். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் வெற்றி பெற வேண்டுமானால் அளிக்கப்பட்ட வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். இலங்கை அரசியலானது கொள்கைகளின் அடிப்படையிலான சிவில் தேசிய அரசியல் அடிப்படைகளில் கட்டமைக்கப்பட்டிருந்தால் ஒரு வேட்பாளரின் இன மத அடையாளம் என்பது எவ்வித முக்கியத்துவத்தையும் பெற்றிருக்காது. ஆனால் இலங்கை அரசியல் என்பது இனம் மதம் தேசியவாதத்தின்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வாக்கு வங்கி மிக தெளிவாக இனம், மதம், சமூகம், பிரதேசம் ஆகியவை வாரியாகவே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு இனம், மதம், சமூகம் ஆகிய அடையாளம் என்பது ஓர் அரசியலில் மிக முக்கியமானதொன்றாக இருக்கிறது.
இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட ஒன்றிரண்டு தமிழர்களுக்கே தமிழர்கள் பெருமளவில் வாக்களித்ததில்லை. இலங்கை தமிழர் இந்திய வம்சாவளி தமிழரின் ஒட்டுமொத்த இன விகிதாசாரத்தை சேர்த்தாலும் அது ஏறத்தாழ 15% அமைகிறது. இத்தோடு முஸ்லிம் மக்களை சேர்த்தால் கூட ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ 25% அமையும். ஆகவே தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக வேண்டுமானால் நிச்சயமாக பெரும்பான்மை சிங்களவர்களின் கணிசமான ஆதரவின்றி அது சாத்தியம் இல்லை. இனம், மதம், சமூகம் என்ற ரீதியாக பிளவுபட்ட அரசியல் சமூகம் ஒன்றில் ஒரு தமிழருக்கு சிங்களவர் வாக்களிப்பதற்கான அரசியல் தேவையும் மூலதனமும் என்ன? இது எத்தனை சந்தர்ப்பங்களில் சாத்தியமாகும்? அவ்வாறு சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளும் தமிழ் வேட்பாளர் ஒருவர் வரும் சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்கள் அவரை ஆதரிப்பார்களா என்பதெல்லாம் தனித்து ஆராயப்பட வேண்டிய விடயங்களாகும். பொது பரப்பில் சிங்கள மக்கள் விரும்பி ஆதரிக்கும் தமிழ் நபர்கள் மீது அரசியல் ரீதியாக தமிழ் மக்களின் ஆதரவு குறைவாகவே இருந்திருக்கிறது. ஆகவே இந்த இனம் மதம் சார்ந்த தேசியவாத அரசியல் கலாச்சாரத்தில் இன்றுள்ள குடிப்பரம்பலின் அடிப்படையில் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாவது என்பது சாத்தியப்பாடுகள் மிக குறைவானதே. ஆனால் அதற்கான சட்ட ரீதியான தடைகள் எதுவும் இல்லை. இது போன்ற முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியுடன்.